السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா வர்ணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் சிலரை நேசிப்பதும் மக்கள் அல்லாஹ்வை நேசிப்பதும் இதில் எது சிறந்தது என்று சொன்னால், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்கள்தான் உலகத்தில் ஆக சிறந்தவர்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்தில் யாரை நேசிக்கிறானோ, அல்லாஹ் இந்த உலகத்தில் யாரை நேசிக்கிறானோ அவன் நேசம் வைத்து விட்டால் மலக்குமார்கள் தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்வானாம், ஜிப்ரீலே, இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், எனவே நீங்கள் நேசியுங்கள் என்று அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்வானாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வார்கள்? எல்லா மலக்குமாரும் அழைத்து, மலக்குமார்களே, இந்த மனிதரை அல்லாஹ் நேசிக்கிறான், எனவே நானும் நேசிக்கிறேன், நான் நேசிப்பதால் நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லி மலக்குமார்களுக்கு செய்தனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவு கொடுப்பார்களாம். அதுபோன்று இறைவன் யாரை விரும்பவில்லையோ, யாரின் மீது சினம் கொள்கிறானோ, கோபம் கொள்கிறானோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து சொல்வானாம், ஜிப்ரீலே, இந்த மனிதன் எனக்கு பிடிக்கவில்லை, இவன் மீது நான் கோபம் கொண்டிருக்கிறேன், நான் இவனை வெறுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வானாம், நீங்களும் வெறுங்கள் என்று சொல்வானாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் அழைத்து சொல்வார்களாம், இந்த மனிதரை இறைவன் வெறுக்கிறான், எனவே நானும் வெறுக்கிறேன், எனவே நீங்களும் வெறுங்கள் என்று சொல்லி மலக்குமாரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள் என்கிற ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால், இறைவன் ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களை மலக்குமார்கள் நேசிக்கிறார்கள். மலக்குமார்கள் நேசித்து விட்டால் உலகத்தில் வாழக்கூடிய மக்களை மக்களினுடைய உள்ளத்தில் நேசத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்றால் நாம் அல்லாஹ்வை நேசித்தவர்களாக ஆக வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நமக்கெல்லாம் தெரியும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹயாத்து நபி என்று சொல்வார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபி. இவர்கள் ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய பட்டோலையில் இறை அடியார்கள், இறைவனை நேசிக்கக்கூடியவர்கள் என்கிற பட்டியலை பார்த்த பொழுது அதிலே ஒரு மனிதர், அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தேடி வருகிறார்கள். பார்த்தால் அந்த நல்ல மனிதர், இறைவனை நேசிக்கக்கூடியவர், அவர் உட்கார்ந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஊர் மக்கள் எல்லாம் அமர்ந்து அவர் சொல்லக்கூடிய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசலில் ஒரே ஒரு மனிதர் மட்டும் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கிறார். இதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வந்திருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த தனியாக இருக்கக்கூடிய மனிதன்ட்ட போய் சொல்றாங்க, எப்போ அவர் இறைநேச செல்வாரு, பாடம் நடத்திட்டு இருக்காரு, எவ்வளவு செய்திகளை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார், மக்கள் எல்லாம் கேட்டு உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள், நீ மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்கிறியாப்பா, நீனும் போய் சேர்ந்து கொள்ள வேண்டியதுதானே, உனக்கு நிறைய செய்திகள் கிடைக்குமே என்று சொல்லி தன்னந்தனியாக இருக்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்து செய்தனா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தன்னந்தனியாக இருக்கிற மனுஷன் சொல்றாரு, எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி ஹிதர் நபியை பார்த்து சொல்லிட்டார். ஹிதர் நபி விடுற மாதிரி தெரியல, எப்படியாவது இறைநேச செல்வருடைய சன்னிதானத்தில் உட்கார வச்சோம். ஏன்னா அல்லாஹ் சொல்லுவான், கூனும் அசாதிகி, நல்லோரோடு சேர்ந்து வருங்கள் என்று சொல்லுவான். எப்படி பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குமோ அதுபோன்று நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கிற பொழுது அவர் நல்லவரின் குணாதிசயம் வரும் என்பதால் அந்த தன்னந்தனியா இருக்கக்கூடிய மனுஷனை திருப்பி போய் வற்புறுத்துறான். எப்பா, ஒரு நல்ல மனிதர், இறைநேச செல்வர், பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார், செய்திகளை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார், அவங்களோடு சேர்ந்து உட்காராம தனியா உட்கார்ந்து இருக்கிறியப்பா, போய் உட்காருப்பா அப்படிங்கிறாங்க. அந்த மனுஷன் சொன்னாரு, வேண்டாம்ப்பா, நான் இப்படி தனியா இருக்க விரும்புறேன், அவர்கிட்ட போய் பாடம் எடுக்கிற அளவுக்கு நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். கொஞ்ச நேரம் கழியுது, மீண்டும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம்ட்ட போய், என்னங்க இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப சொல்றேன், நீ சபையில போய் உட்கார மாட்டீங்களே அப்படின்னு உடனே அந்த மனுஷன் யாரு தனியா உட்கார்ந்தாரு, அவர் சொன்னாரு, சும்மா போறீங்களா இல்ல நீங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட சொல்லவா அப்படின்னா. எப்படிங்க நீ சும்மா போறீங்களா இல்ல நீங்க வந்திருக்க ஹிதர் நபின்னு சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தன்னை யாரும் அறிமுகப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த ஆள் சொல்றாரு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஷாக்காகி போச்சு. கேட்டாங்க, நான் ஹிதர்னு உனக்கு எப்படிப்பா உனக்கு எப்படி தெரியும்? ஹிதருங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? எப்படி உனக்கு இறைநேச செல்வர் என்று தெரிந்து வந்தாயோ, உனக்கு யார் அறிவித்து கொடுத்தாங்களோ அதே ரப்பு தான் எனக்கு அறிவித்து கொடுத்தார். வந்திருப்பது சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான் அப்படின்னு உடனே அல்லாட்ட கேட்டாங்க, ரப்பே, நான் யாருன்னு யாருக்கும் சொல்லவே இல்லையே, இந்த மனுஷன் என் பேரை சொல்றாரு, இவர் யார் அப்படின்னு உடனே அப்பதான் அல்லாஹ் சொன்னானா, நீங்க லிஸ்ட்ல பார்த்தது வந்து என்னை நேசிக்கக்கூடியவர்கள் நீங்க பார்த்தீங்க, நான் நேசிக்கிறவங்க உங்களுக்கு நான் சொல்லித் தரல. அவர் இருக்காரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து இருந்தாரு, அவரை நான் நேசிக்கிறேன், அவர் என்னுடைய மஹபூப் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னான் என்கிற நிகழ்வை நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்களே, இறைவன் நம்ம எல்லாம் நேசிக்கிறோம்னு சொல்லிக்கலாம், அல்லாஹ் நேசிக்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் சில பேரை நேசிப்பான். அந்த நேசத்திற்குள்ள ஆக வேண்டும் என்று சொன்னால் எல்லா நிலைகளிலும் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். வியாபாரமாக இருந்தாலும் மனைவி மக்களாக இருந்தாலும் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு சனப்பொழுதும் அல்லாஹ்வின் சிந்தனையில் இருக்கிற பொழுது நாம் அல்லாஹ்வின் பிரியத்திற்கு ஆகிவிடுகிறோம். எப்பொழுது நாம் அல்லாஹ்வின் பிரியத்திற்கு ஆகிறோமோ அப்பொழுது அல்லாஹ் ஜிப்ரீலை அழைத்து சொல்கிறான், ஜிப்ரீலே, இந்த மனிதனை நான் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லுவான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் அழைத்து சொல்வார்கள், அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லி சொல்வான் என்று சொன்னால், அந்த செயல்பாடு நம்மிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்கிற சிந்தனையோடு வாழுகிற பொழுது அல்லாஹ்வின் பிரியத்திற்குரிய ஆகுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மக்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பிரியத்திற்குரியவராக இருந்தார்கள். ஏன் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழுகிற பொழுது ரப்பே உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், என்னை பார்ப்பதற்கு உங்களால் சக்தி, உங்களுக்கு சக்தி இல்லை என்று சொன்னான். ஆனால் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பேச ஆசைப்பட்ட பொழுது அல்லாஹ் பேசினான் என்பது இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனை பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டார்கள், பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு பார்ப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்க்க வேண்டும் ஆசைப்படவில்லை. ஆனால் அல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹை பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டார் என்று சொன்னால், அதுதான் இறைவன் நேசித்தவர்களுக்குரிய அடையாளம் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுபோன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்தில் பேசுவதற்கு அல்லாஹ் சொன்னான், "ஃபக்லஅ நஅலைக", உங்கள் காலணிகளை செருப்பை கழட்டி விட்டு வாருங்கள் என்று சொன்னான். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து வர சொல்கிற பொழுது செருப்பு காலோடு வாருங்கள் என்று இறைவன் அழைக்கிறான் என்று சொன்னால், இறைவனின் நேசத்துக்குரிய ஆகிவிட்டோம் என்று சொன்னால், நாம் எதை செய்தாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்பது மட்டுமல்ல, இறைவன் நேசத்திற்குரிய நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் இறைவனுக்கு ஒருபோதும் மாறு செய்ய மாட்டோம், இறைவனுக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் செய்ய மாட்டோம் என்பதையும் நமக்கு இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறைவன் பிரியப்படக்கூடிய மக்களில் நம்மையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.